அனைவருக்கும் வணக்கம். எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு நான் பேச போகிறது ஒரு காமத்துப்பாலில் ஒரு திருக்குறள், ரொம்ப முக்கியமானது. சிலப்பதிகாரம் அந்த வீடியோ பார்க்குறது கொஞ்சம் கஷ்டம்தான். பரவாயில்ல, அதை நீங்கள் பார்க்காட்டி பரவாயில்ல, நான் கோவிச்சிக்க மாட்டேன். இப்போ பேச போகிற திருக்குறள் வந்து ரொம்ப முக்கியமானது. எனக்கு வேண்டிய சிலர் வந்து ஒரு சிலர் இருக்காங்க எனக்கு வேண்டியவங்க. நான் இந்த திருக்குறள் பேசுகிறத பற்றி நீங்கள் கோவிச்சிக்காதீங்க, சரியா? இது வந்து ரொம்ப முக்கியமானது. கேட்டு முடிச்சுட்டு நீங்கள் சொல்லுங்கள். உங்களுக்கு பிடிக்கலன்னா நான் டெலிட் பண்ணிடுறேன். அதாவது மலரினும் மெல்லியது காமம், சிலர் அதன் செவ்வி தலைப்படுவார். மலரினும் மெல்லியது காமம், புரியுதா? ரொம்ப மென்மையானது. அதில் வந்து பலாத்காரம் தப்பு, சரியா? கட்டாயப்படுத்துறது தப்பு, அத்துமீறுவது தப்பு. மென்மையானது, சரியா? அடுத்து ரெண்டாவது வரி இருக்கு பார்த்தீங்க, சிலர் அதன் செவ்வி தலைப்படுவார். அதாவது சிலருக்கு தான் அதனுடைய அருமை, அதோடைய அது என்ன சொல்கிறது, அதை முழுமையாக ஒரு சிலர் தான் உணர முடியும். ஒரு சிலர் தான் உணர முடியும் இல்லை, ஒரு சிலர் தான் உணர்கிறார்கள். இதனை இந்த காமத்தினுடைய தன்மையை ஒரு சிலர் தான் அந்த உணர்கிறார்கள். உணர முடியும் கிடையாது, எல்லாராலையும் உணர முடியும். பட் ஒரு சிலர் தான் அதை வந்து எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணுறாங்க அப்படின்னு இருக்குது திருக்குறளில். செவ்வி தலைப்படுவார், சரியா? ஏன் அப்படி ஆகுதுன்னா, இப்போது ஏன்னா நான் ஒரு ஆண் சொல்கிறதுக்கும் ஒரு லேடி சொல்கிறதுக்கும் வித்தியாசம் இருக்குது. அதனால் நான் வந்து நல்லா யோசித்து சொல்கிறேன். இப்போ வந்து ஒரு பெண் இருக்காங்கன்னு வச்சுக்கோங்க. இப்போ நான் ஒரு பெண், இன்னொரு பெண்ணை எனக்கு பிடிக்குதா? எல்லா பெண்களையும் எனக்கு பிடிக்குதா? பிடிக்காது. அதே போல் ஒரு ஆணுக்கு வந்து எல்லா ஆண்களையும் பிடிக்குதா? பிடிக்காது. ஒரு சிலர் மட்டும் நமக்கு ஏன் பிடிக்குது? நம்மளை மாதிரியே குணம், நம்மளை மாதிரியே ஒரு கேரக்டரு, நம்மளை மாதிரி ஒரு நம்மளுக்கு இணக்கமான ஒரு குணம் இருக்கிறவங்க மேலே தான் நமக்கு ஒரு நட்பு வருது, சரியா? அதாவது ஒரு பெண்ணுக்கு ஒரு பெண்ணு. அப்படி இருக்கிறப்போ இந்த காதல் வந்து ஒரு சிலர் மேலே தான் வருது. ஒரு சிலர்னா வெகு வெகு சிலர் மேலே தான் வருது. சிலர் நம்ம மேலே யாராவது நம்ம லவ் பண்ணுறோம், அவங்க வந்து ரிஜெக்ட் பண்ணிடுவாங்க. ஒரு சிலர் மேலே வர்றது வந்து ஒரு பயங்கர ஈர்ப்பு. அது ஏன் அப்படி வருது அப்படின்னு தெரியாத அளவுக்கு, அதாவது அந்த காதலுக்கு காரணமே கிடையாது. சம்திங் ஒரு மிராக்கிள் மாதிரி நடக்குதுன்னு வச்சுக்கோங்க. அது வந்து பயங்கரமாக ஈர்ப்பாக இருக்கும். அதுக்கான காரணம்லாம் தெரியாது. ஆனால் அதுக்குள்ள காரணம் இருக்கும். அதாவது கேரக்டர் பிடிச்சது, அவங்களுடைய சிந்தனை, குணம் எல்லாம் சேர்ந்து தான் அந்த ஈர்ப்பை உருவாக்குது. அதை தாண்டியும் ஒரு ஈர்ப்பு இருக்குது. அது அதாவது ஒரு நம்மளுக்கு வந்து இப்படி நடக்கணும் அப்படின்னு இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்க, அது வந்து கடவுளே நம்மளை வந்து அதில் இட்டு செல்வது போல் ஒரு மனநிலை வரும். நம்மளை வந்து என்ன சொல்கிறது, கடவுளோட ஃபோர்ஸ் இருக்கும் அதில், சரியா? நான் வந்து வலுக்கட்டாயமாக இந்த விஷயத்த நான் சொல்லலை. ஏதோ ஒரு ஃபோர்ஸ் நம்மளை வந்து, அதாவது நம்ம நான் இந்த மாதிரி பண்ண மாட்டேன், இந்த மாதிரி பண்ண மாட்டேன், இந்த மாதிரி கல்யாணம்லாம் பண்ண மாட்டேன்னு நம்ம நிறையா ரூல்ஸ் வச்சுருப்போம். ஆனால் அந்த ரூல்ஸ் எல்லாம் சில நேரத்தில் அப்படியே புரட்டி போடுற மாதிரி நம்மளுடைய மனநிலை மாறும். அதுதான் வந்து கடவுளோட செயல். அது எப்படி நடக்குதுன்னு நமக்கு தெரியாது. அப்போ முதல்ல வந்து ஒரு பெண் மீது வந்து ஒரு ஈர்ப்பு, ஒரு மரியாதை, பாசம், காதல் இதெல்லாம் இருக்குதுன்னு வச்சுக்கோங்க. ஒரு பேக்கேஜ் மாதிரி இதெல்லாம் இருந்ததுக்கப்புறம் அடுத்து வர்ற காமம் தான் வந்து இந்த பாட்டோட அர்த்தம். புரியுதுங்களா உங்களுக்கு? முதல்ல காதல், அடுத்து காமம். அந்த காமம் எப்படிப்பட்டது அப்படின்னா, அது மலர்னு மெல்லியது காமம். அதனுடைய நுணுக்கங்கள், அதாவது நுணுக்கன்றதை விட அது வந்து பிளிஸ்ன்னு சொல்லுவாங்க. BLISS. Okay. அது வந்து பேரின்பம். அதாவது காதல் இருக்கிற ஒருத்தரோட சேர்ந்து வாழ்வது, அந்த வாழ்க்கை நடத்துகிறாங்க இல்லையா, அந்த இன்டிமேசி வந்து பேரின்பம். புரியுதா நான் சொல்கிறது? புரியுதா? முதல்ல காதல் இருக்கணும். அந்த காதலுக்கு வந்து பல விஷயங்கள் வந்து உள்ளே இருக்குது. முதல்ல காதல் இருக்கணும், அடுத்து காமம் வரணும். அதுதான் கரெக்டு. இப்போ ஸ்ட்ரெயிட்டாக காமம் வருதுன்னு வச்சுக்கோங்க, அது வந்து லஸ்ட். அதுக்கு வந்து அது வந்து தற்காலிகமானது. இப்போ வந்து ஒரு ஆண் வந்து கால்கள் கூட பழகுறாருன்னு வச்சுக்கோங்க, அது வந்து அதோட டைம் என்ன? அது பணம் கொடுத்தா முடிஞ்சு போயிடும். பணம் கொடுத்தானே அது அது கொஞ்ச நேரத்தில் முடிஞ்சிடும், அவ்வளோதானே. அதில் எங்கே காதல் இருக்குது? காதல் கிடையாது. புரியுதா சொல்கிறது? காதல் வந்து தொடங்கி அது பில்டப் ஆகி அது அப்படியே வந்து அந்த காமத்துக்கு மாறுகிற பொழுது தான் இந்த பேரின்பம் அப்படிங்கிறது வரும். லஸ்ட்டுங்கிறது சிற்றின்பம், இந்த பிளிஸ்ங்கிறது பேரின்பம். இப்போ பக்தியில் வந்து இருக்கிறது வந்து பக்தி ஆன்மீக பேரின்பம், சரியா? இது வந்து இல்லற பேரின்பம். இல்லற சிற்றின்பம்ங்கிறது லஸ்ட். அது வந்து அது மாறிக்கிட்டே இருக்கும். அதாவது அது எப்படின்னா, இந்த ஹோட்டலில் போய் சாப்பிட்றோம், அந்த ஹோட்டலில் சாப்பிட்றோம், அந்த ஹோட்டலில் சாப்பிட்றோங்கிற மாதிரி மாறிக்கிட்டே இருக்கும் லஸ்ட்டுன்றது. இது இது காதல் வந்து அப்படி மாறிக்கிட்டே இருக்காது. அப்படி மாறிக்கிட்டே இருந்துச்சுன்னா அது வந்து அந்த லிஸ்ட்டுக்கு போயிடும், இதில் இருக்காது. இதுக்கு வந்து ரொம்ப நிதானம், பொறுமையாக யோசித்து காதலை சூஸ் பண்ணுறப்போ இது மாறிக்கிட்டே இருக்காது. புரியுதா உங்களுக்கு? அதை தான் சொல்கிறாங்க. அதாவது எல்லாருக்கும் வந்து இதை உணரக்கூடிய வாய்ப்பு இருக்குது, ஆனால் சிலர் தான் உணர்றாங்க அப்படின்றது திருவள்ளுவர் சொல்கிற விஷயம். புரியுதா? மலரினும் மெல்லியது காமம், சிலர் சிலர் அதன் செவ்வி தலைப்படும். அதனுடைய நுணுக்கம், அதோடைய உண்மையான இன்பம், அதோடைய டெப்த்து, ஓகே, அந்த பிளிஸ், அந்த என்ன சொல்கிறது, அதோட டெப்த்து வந்து அது காதல் இருந்தால் தான் அந்த டெப்த்தாகவே போகும். அதாவது காதல் வந்து நல்ல ஆழமாக இருக்கிறப்போ அது அந்த விஷயமும் நல்லா இருக்கும். அந்த விஷயம் வந்து வருஷம் போக போக அவங்களுக்கு இடையில இருக்கிற அந்த பிணைப்பு வந்து குறையாது. வருஷம் போக போக ரெண்டு பேருமே வயசாகும், ரெண்டு பேருமே வயசு போய்கிட்டே இருக்கும்.
அவருக்கும் வயசாகுது, நமக்கும் வயசாகுது அப்படின்னு போய்க்கிட்டே இருக்கும். இப்போ வந்து அது வந்து காதல் இல்லாத தம்பதியா இருக்காங்கன்னு வச்சுக்கோங்க. அவங்களுக்கு வந்து அந்த கல்யாணத்தை விட்டு வேற பழக்கங்கள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. அப்போ அந்த பெண்ணையோ இல்லை அந்த ஆணையோ அவங்க வந்து முற்றிலுமாக வந்து விட்டுட்டு அவங்க இன்னொரு இதில் போவாங்க. இல்லை, இந்த பாயிண்ட்டே பேசியிருக்க கூடாதுன்னு நினைக்கிறேன். அதாவது உண்மையான காதல் இருந்ததுன்னா, உண்மை 2 பேருக்குமே பிடிச்சிருக்குப்பா, நான் தெளிவாக சொல்கிறேன், 2 பேருக்குமே பிடிச்சிருக்கு, 2 பேரும் பயங்கர பாசமாக இருக்காங்க, 2 பேரும் ரொம்ப லவ் பண்ணுறாங்க, அவங்களுடைய இன்டிமேசி வந்து பிளிஸ், பேரின்பம், அதுதான் அந்த செவ்வி. அதாவது அது கிளாசிக்கல்னு சொல்லுவோம் இல்லையா, அது போல் அது வந்து அதாவது ஒரு எக்ஸ்ட்ரீம் ஒரு உண்மையான காதல், உண்மையான பாசம் அந்த மாதிரி இருக்குன்னு வச்சுக்கோங்க. அவங்களால தான் இதை உணர முடியும், அவங்க தான் உணர்றாங்கன்னு திருவள்ளுவர் சொல்கிறாரு. ஏன்னா தற்காலிகமான இன்பத்தை நாடுவது வந்து அது கொஞ்ச நாள்ல மறந்து போயிடும். அது வந்து இதை விட்டா இன்னொன்று அப்படின்னு ஆயிடும். ஆனால் அந்த காதல் வந்து அப்படி மாறிக்கிட்டே இருக்காது அப்படின்னு திருவள்ளுவர் சொல்கிறாரு. சரியா? ஏன்னா அது உண்மைதான். ஏன்னா இந்த விஷயத்துல வந்து பிரச்சனை வர்றப்ப தான் நிறைய சண்டை வருது. இந்த இந்த காதல் இல்லை, காதல் இல்லாத ஒரு காமம் மட்டும் ஒரு கணவன் மனைவிக்கு இடையில இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்க. அதாவது ஏதோ ஒரு கல்யாணம், லவ் மேரேஜோ அரேஞ்ச் மேரேஜோ ரெண்டுலேயுமே போலிகள் இருக்குது. நான் உண்மையை தான் சொல்கிறேன். இந்த காதலே இல்லாமல் வெறும் காமம் மட்டும் ஒரு கணவன் மனைவிக்கு இடையில இருந்துச்சுன்னா அது வந்து சீக்கிரமாக உடைஞ்சி போகிற ஒரு திருமணமாக தான் இருக்கும். புரியுதா? அது காதல் இருந்துச்சுன்னா தான் அதுலேருந்து சின்ன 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 பிரச்சனைகள்ன்றது வந்து முரண்பாடுகள், அது வந்து சரியாகும். ஆனால் காதல் இல்லைன்னு வச்சுக்கோங்க, அது சீக்கிரமாக வந்து பெரிய பூதாகர பிரச்சனையாகி உடஞ்சி போக வாய்ப்பு இருக்குது. ஏன்னா எல்லாருமே அதை வந்து பொறுத்துக்கிட்டு இருக்க மாட்டாங்க. ஜஸ்ட்டு நம்ம வந்து ஒரு பயன்படுத்தப்படுற ஒரு பொருள் மாதிரி நம்ம நடத்தப்படுவதை சில ஆண்கள் விரும்ப மாட்டாங்க, சில பெண்கள் விரும்ப மாட்டாங்க. அப்போ நான் உண்மையான ஒரு அன்பை தேடி போகிறேன்னு ஒரு பெண்ணும் போகலாம், ஒரு ஆணும் போக வாய்ப்பு இருக்குது. 2 பேரும் பொதுவாக தான் நான் சொல்கிறேன். சரியா? ஏன்னா வந்து சில சில பெண்கள் நான் பார்த்துருக்கேன். அவங்க கணவர் வந்து வேலைக்கு போவார், சம்பாதிப்பார். ஆனால் அந்த கணவர்கிட்ட பாசமாக இல்லாமல் வேறு ஆண்களோடலாம் பழகிட்டு இருப்பாங்க. அவர் வந்து இப்போ சம்பாதிச்சு கொடுக்குற ஒரு ஆள் மாதிரி. அப்போ இதெல்லாம் வந்து அது டைவர்ஸில் முடிய வேண்டிய விஷயம். ஆனால் நம்ம வந்து இந்தியாவில் டைவர்ஸ் பண்ண மாட்டோம். ஏன்னா குழந்தைங்க இருக்கிறனால பண்ண மாட்டோம். ஆனால் வந்து ஒருத்தர் வந்து அன்பு செய்யப்படாமலே கைவிடப்படுவதுங்கிறது ரொம்ப அநியாயமானது. அது பெண்ணாக இருந்தாலும் சரி, ஆணாக இருந்தாலும் சரி, அது வந்து ஒரு பெரிய தப்பு. இங்கே வந்து நான் வந்து அன்பு செய்யப்படலை, நான் காதலிக்கப்படலை அப்படின்னா நேராக டைவர்ஸ் பண்ணிடுவாங்க. அதெல்லாம் பொறுத்துக்கிட்டே இருக்க மாட்டாங்க. ஏன்னா வந்து இங்கே ஏற்கனவே சொன்ன மாதிரி இங்கே வந்து மக்கள் தொகை கம்மி, இதோட வாழ்க்கை முறை வேறு மாதிரி இருக்கும்.
இதில் வீட்டுக்குள்ளேயும் ஒருத்தர் அன்பா இல்லைன்னு வச்சுக்கோங்க, அவங்களுக்கு வந்து வாழ்கிறது ரொம்ப கஷ்டம். ஒரு பாலைவனத்தில் கொண்டு போய் விட்டா மாதிரி இருக்கும், ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அதனால் அது வந்து டீசெண்டாக டைவர்ஸ் பண்ணிவிட்டு மியூச்சுவல் அண்டர்ஸ்டாண்டிங்கில், அதாவது மியூச்சுவலாக போய்ட்டு அந்த இது டிவோர்ஸ் பண்ணிடுவாங்க. புரியுதா? இதோட பேசிக்கு வந்து திரும்பவும் நான் சொல்கிறேன், காதலுக்குள்ளே சில காரணங்கள் இருக்கலாம். ஆனால் என்ன காரணமோ அது உண்மையான காதலாக இருந்து அந்த உண்மையான காதலை அடிப்படையாக வச்சு ஒரு கல்யாணம் போய்கிட்டே இருந்தால் தான் அது ரொம்ப நாளைக்கு நல்லாயிருக்கும். அதுதான் ஒரு அர்த்தமுள்ள வாழ்க்கைன்னு நான் நினைக்கிறேன். புரியுதா? சரி, புரியுதா புரியுதான்னு எங்கே அதை கற்றுக்கிட்டேன்னு எனக்கு தெரில. சரி, இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கலாம். சிலப்பதிகாரம் வீடியோ பார்க்குறது கஷ்டம்தான், இல்லைன்னு சொல்லலை. ஏன்னா நான் பேசுகிறப்ப ரொம்ப நல்லா இருந்தது. பேசி முடித்தோடனே பார்க்குறப்ப அது கொஞ்சம் போரிங்காக தான் இருக்குது. அதனால் சிலப்பதிகாரத்தில் அந்த முக்கியமான பார்ட்டை மட்டும் அப்படியே, ஏன்னா ரொம்ப முக்கியமான விஷயங்களை பற்றி மட்டும் பேசிட்டு விட்டுறலாம். ஏன்னா வரி வரியாக படிச்சுட்டு இருந்தோம்னு வச்சுக்கோங்க, அவ்வளோதான், நீங்கள் வெறுத்துருவீங்க. அது வந்து இந்த ரிசர்ச் பண்ணுறவங்களுக்கு தான் சரியாக வரும். நம்ம வந்து ஒரு முக்கியமான விஷயத்த மட்டும் பார்த்துட்டு போனாலே ரொம்ப சுவாரஸ்யமாக இருக்கும். சிலப்பதிகாரம் ரொம்ப டீசெண்டான புக்கு தெரியுமா? ஒரு புக்குனா 5 பேர் 5 பொண்ணுங்களை ஒருத்தன் கல்யாணம் பண்ணுவான். அதெல்லாம் நம்ம படித்தோம்னு வச்சுக்கோங்க, அப்படி இருக்கும். அது அந்த மாதிரி ஒரு வீடியோ, அந்த பல வீடியோக்கள்லாம் வருதுல்ல, அது போல் இருக்கும். சரி, நான் வந்து இப்போ இந்த வீடியோ முடிச்சுக்கலாம். நாளைக்கு இன்னொரு வீடியோ பார்க்கலாம். சரியா? ஏன்னா எனக்கு வந்து இதை சொல்லணும்னு தோணுச்சு. இது வந்து ரொம்ப முக்கியமான விஷயம். இந்த விஷயத்தை நம்ம புரிஞ்சிக்காததுனால தான் அவசரப்பட்டு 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 எவ்வளோ குற்றங்கள் நடக்குது. இப்போ சில பெண்கள் எவ்வளோ தப்பு தப்பான பிரச்சனை இல்லாமல் மாட்டுறாங்க, போலீஸ் கேஸு எவ்வளோ நடக்குது. அதெல்லாம் நான் பேச விரும்பலை. ஏன்னா எனக்கு நெகட்டிவான விஷயங்களை பேச விருப்பம் இல்லை. விஷயம் அதுதான். முதல்ல காதல் வரணும், அதுக்கப்புறம் காமம் வரணும். அதுதான் வாழ்க்கைக்கு நல்லது. நீங்கள் ஸ்ட்ரெயிட்டாக காமத்துக்கு போனீங்கன்னா அது டைவர்ஸில் தான் முடியும். சரியா? நன்றி, வணக்கம். இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம்.